மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு கேஸ் சிலிண்டருக்கு மாண்புமிகு ஜனாதிபதி வருகை.
கேஸ் இல்லாம, பால்மா இல்லாம.
எங்களுடைய உடுப்பிட்டி மக்களுக்கு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு
மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சிங்கள ஆட்களோடு இங்கே வந்தார்களா யாழ்ப்பாணத்தை இல்லாமாக்குவதற்கு?
வெளிச்சத்திற்கு கொண்டு இலங்கை தேசத்தின்
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வாக்களிக்க இல்லை என்றால்.
அன்பார்ந்த உடன்பிறப்புகளே, மீண்டும் நாங்கள் உங்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள். பிரதான நுழைவாயிலுக்கு அருகாமையில் இருக்கின்றவர்கள் அனைவருமே முன்னால் வந்து அமர்ந்து கொள்ளுங்கள். இங்கு ஆசனங்கள் உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே நாங்கள் உங்களை அன்போடு அழைக்கின்ற ஆசனங்களை அமர்ந்து கொள்ளுமாறு. நாங்கள் மீண்டும் பழைய நிலைக்கு தள்ளப்படுவதா அல்லது மீண்டும் நாங்கள் வரிசையை நோக்கி பயணிப்பதா? மீண்டும் நாங்கள் சமையல் எரிவாயுவுக்காக அந்த கேஸ் சிலிண்டருக்காக வரிசையாக இருக்க வேண்டிய சூழலை உருவாக்கி கொள்வதா? மீண்டும் எரிபொருளுக்காக வரிசையாக நாங்கள் இருக்க வேண்டுமா? சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு தருணம் இந்த மாதம் 21ஆம் தேதி. என் அன்புக்குரிய உடன்பிறப்புகளே, நாங்கள் எங்களுடைய இந்த கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்காவிட்டால் நிச்சயமாக பின்னோக்கி நகர்த்தப்படுவோம் அல்லது மீண்டும் பழைய குருடி கதவை திரடி என்ற அந்த நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். இந்த மேடையில் பலர் வந்து பசப்பு வார்த்தைகள் கூறினாலும், பலர் வந்து அதை செய்வோம் இதை செய்வோம் என்று கூறினாலும், எதை செய்தாலும் அது மூளை என்று ஒன்று வேண்டும். அன்று இலங்கை இடர்பாடான காலத்திலே தனித்து ஒரு தனி மனிதனாக நின்று இந்த தேசத்தை கட்டியெழுப்ப முன் வந்த மாண்புமிகு Rani wikramashinka அவர்களின் கரங்களை நாங்கள் பலப்படுத்துவோம். மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு, மாண்புமிகு அதிமேதகு Rani wikramashinka அவர்களுக்கு கேஸ் சிலிண்டருக்கு, கேஸ் சிலிண்டருக்கு, கேஸ் சிலிண்டருக்கு எங்களுடைய உடுப்பிட்டி மக்களுக்கு, யாழ் மக்களுக்கு, யாழ் மக்களுக்கு மாண்புமிகு ஜனாதிபதி இலங்கை தேசத்தின் எதிர்கால தலைவர், நாட்டை கட்டியெழுப்பிய பிதாமகன், எங்கள் அன்பிற்கும் கௌரவத்திற்கும் பாத்திரமான அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களின் வருகை யாழ் மண்ணிலே எங்களுடைய உடுப்பிட்டி பிரதேசத்திலே இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
விடுதலை தேசம் சுதந்திர பூமி எம்மலியலும் இந்நாடமைக்க. விடுதலை தேசம் சுதந்திர பூமி எம்மலியலும் இந்நாடமைக்க. இயலும் ஸ்ரீலங்கா உயிரே தாய்லங்கா, இயலும் ஸ்ரீலங்கா உயிரே தாய்லங்கா.
மீண்டும் ஒருமுறை அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கேஸ் சிலிண்டருக்கு, கேஸ் சிலிண்டருக்கு எங்களுடைய உடுப்பிட்டி மக்களுக்கு, யாழ் மக்களுக்கு
வேறொரு தேசம் நமக்கில்லை உலகில், திரும்பிச் செல்ல இயலாதினி நாட்டில்.
இதோ இந்த தேசத்தின் இருள் சூழ்ந்த நாட்டின் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த மாண்புமிகு தலைவர் செப்டம்பர் 21ஆம் தேதி மீண்டும் இலங்கை தேசத்தின் அதிமேதகு ஜனாதிபதி மாண்புமிகு ரணில் விக்ரமசிங்க அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
வேறொரு தேசம் நமக்கில்லை உலகில், திரும்பிச் செல்ல இயலாதினி நாட்டில். சேர்ந்து ஒன்றாய் நாடமைப்போம், ஒரு மனதாய் நாம் சேர்ந்து ஒன்றாய் நாடமைப்போம், ஒரு மனதாய் நாம் சிந்திப்போம். இயலும் ஸ்ரீலங்கா உயிரே தாய் லங்கா, இயலும் ஸ்ரீலங்கா உயிரே தாய் லங்கா.
மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கக்கு கேஸ் சிலிண்டருக்கு, கேஸ் சிலிண்டருக்கு.
நாட்டு மக்களுக்காக இந்த பதவிகளை எடுப்பதற்காக மக்கள் கோரின போது எல்லாரும் பின்னால போன போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டும்தான் வந்து நான் மக்களுக்காக நான் நிக்கிறேன் என்று சொன்னார். இன்னைக்கு வந்து இந்த 2 வருஷம் கேஸ் இல்லாம, பால்மா இல்லாம, கரண்ட் இல்லாம, எரிபொருள் இல்லாம நாங்கள் 2-3 நாட்களாக லைன்ல வெயிட் பண்ணி கொண்டிருந்த எங்களை இன்றைக்கு அந்த பொருட்கள் எல்லாம் சகஜமா மக்கள் மத்தியில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். ஆகவே இந்த நாட்டுக்கு ஸ்திரத்தன்மையை கொடுத்து நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரே ஒரு தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான். அவருக்கு தான் இந்த நாட்டுக்கு இப்ப தேவைப்படுற திறமை அனைத்தும் இருக்கிறது. அவருக்கு இருக்கிற அனுபவம், அவருக்கு இருக்கிற செல்வாக்கு, சர்வதேசத்தில் இருக்கிற வெள்ளமை அனைத்தையும் பயன்படுத்தி இந்த நாட்டை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க. ஆகவே செப்டம்பர் 21ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்கு கேஸ் சிலிண்டர் சின்னத்துல கீழே இருந்து 3வது இடத்துல இருக்கிற பெயர், அதற்கு முழுமையான எங்களுடைய வாக்கள் புள்ளடியை போட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடகிழக்கில் மிகவும் ஆதரிக்கப்பட்ட தலைவராக நாங்கள் ஜனாதிபதியை வெல்ல வைப்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
2 வருடத்துக்கு முன்னர் நீங்கள் நின்றது வரிசையில், ஒருவர் கேஸ் வரிசையில், இன்னொருவர் பெட்ரோல் டீசல் வரிசையில், இன்னொருவர் மருந்துக்கான வரிசையில்.
දෙකකට ඉස්සෙල්ලා හිටිය එක්කෙනෙක් ගෑස් පොලිමේ, අනිත් එක්කෙනා ඩීසල් පොලිමේ, අනිත් එක්කෙනා බේත් විසඳන්න කියලා.
ரூபாவின் மதிப்பு குறைந்தது.
ඩොලර් රේට් 185 තිබුණ රුපියල් 370
185 ரூபாய்க்கு இருந்த டாலர் 370 ரூபாக அதிகரித்தது. வியாபாரங்கள் வர்த்தகங்கள் மூடப்பட்டிருந்தது.
ව්‍යාපාර වහලා තිබුණා.
தொழில் வாய்ப்புகள் இழக்கப்பட்டது.
නැති වුණා.
எவ்வளவு கஷ்டமாக நீங்கள் வாழ்ந்தீர்கள் ஞாபகம் இருக்கின்றதா?
කොච්චර අමාරුවෙන්ද ජීවත් වුණේ මතකද?
மீண்டும் அந்த காலத்தை நோக்கி போக வேண்டுமா?
ආපහු ඒ කාලෙට යන්න ඕනද?
இல்லை என்றால் நாங்கள் சிறந்த எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பதா?
නැත්නම් අපි හොඳ අනාගතයකට යනවා.
அதுதான் இந்த தேர்தலில் முடிவாகுவது.
ඒකයි මේ ඡන්දෙ තීරණය.
உங்களது எதிர்காலம் தீர்மானமாகுவது.
ඔබේ අනාගතය තීරණය වෙන්නේ.
நாங்கள் அன்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கவோ சஜித் பிரேமதாசவோ இருக்கவில்லை.
ඔයගොල්ලෝ අපි එදා ආණ්ඩුව හදනකොට අනුර කුමාර දිසානායකවත් සජිත් ප්‍රේමදාසවත් හිටියේ මේ ප්‍රශ්න විසඳන්න පුළුවන්.
இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு அவர்கள் முன்வரவில்லை. இப்ப அவங்களுக்கு ஏழுமா இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு?
ඒගොල්ලෝ ඉතින් දැන් පුළුවන්ද මේ ප්‍රශ්නේ විසඳන්න? නැත්නම් ඡන්දෙ දෙන්නේ හැම එකම අවුල් කරන්නද?
இல்லாட்டி தேர்தல் வைத்து அவர்கள் சீர்குலைக்கின்றார்கள்.
අවුලක් අමාරුවෙන් අපි මේ ප්‍රශ්න කඩ අමාරු කාලයක් ඔයගොල්ලෝ මටත් අමාරු තීරණ ගන්න වුණා.
கடந்த 2 வருடத்தில் நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கின்றோம். கஷ்டமான காலம், இலகுவான காலம் அல்லது. எனக்கும் சில சந்தர்ப்பங்களிலே சில தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது.
මටත් අමාරු තීරණ ගන්න වුණා. බදු වැඩි කරන්න වුණා.
வரி அதிகரிப்பதற்கு, செலவுகளை குறைப்பதற்கு.
බරි වියදම් අඩු කරන්න වුණා.
நீங்கள் அதை எல்லாற்றையும் சமாளித்துக் கொண்டீர்கள்.
ඔබ හැම එකක්ම දරාගත්තා.
நீங்கள் அதை சமாளித்தது ஏன்?
ඔබ ඒක දරාගත්තේ හොඳ අනාගතයක් හොඳ අනාගතයක් ඇති වෙ.
இதைவிட சிறந்த ஒரு எதிர்காலத்துக்காக வேண்டி.
ආපහු ගිහින් පොලිමේ ඉන්න වැඩක් නැහැ.
திரும்பவும் போய் வரிசையில் நின்று வேலை இல்லை. பெட்ரோல் பெற்றுக் கொள்வதற்காக வரிசையில் நின்று தேவை, மருந்துக்காக நாங்கள் வரிசையில் நிற்க தேவையில்லை.
පෙට්‍රල් ගන්න පොලිමේ වැඩක් නැහැ. බේත් වැඩක් නැහැ. මරුඳු තීරණය කළේ ඉදිරියට යමු.
நீங்கள் தீர்மானித்தது முன்னோக்கி செல்வதற்காக. நான் IMF ஓடு கதைத்திருக்கின்றேன்.
මම IMF හොඳ හැටියට දුන්නා.
அவர்கள் சொன்னது போன்று எங்களுக்கு நிதி தேட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கின்றது.
හැටියට අපිට මුදල් හොයන්න සිද්ධ වුණා.
வரி அதிகரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. கடன் பெற்றுக்கொள்வதை நாங்கள் குறைத்தோம்.
ණය ගන්න එක අඩු මුදල් ගන්න එක නැවැත්තුවා.
பணம் அச்சிடுவதை நாங்கள் நிறுத்தினோம். என்ன பலபலன்?
ප්‍රතිඵල රුපියල ශක්තිමත් වුණා.
ரூபா மதிப்பு பெற்றது.
අද ශක්තිමත් වෙලා තියෙනවා.
இன்று ரூபா சக்தியாக பலம் பெற்றிருக்கின்றது.
රූපා
ரூபாயின் பெறுமதி அதிகரித்தலால் பொருட்களின் விலையும் குறைந்திருக்கின்றது.
බඩු මිලත් අඩු රූපයි ගෑස් මිල අඩු වුණා, ඩීසල් මිල අඩු වුණා, මිල අඩු වුණා, මිල අඩු වුණා, බිත්තර මිල අඩු වුණා.
கேசினுடைய விலை குறைந்தது, மருந்து பொருட்களின் விலை குறைந்தது, கோழி இறைச்சியினுடைய விலை குறைந்தது, மரக்கறியினுடைய விலை குறைந்தது, இன்னும் பல பொருட்களுடைய விலைகள் குறைந்தன.
ඒ සහනය මේ කාන්තාවන් දන්නවා කොහොමද වචනෙන් අලුතෙන් අහන්න ඕනේ.
அந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைத்தது. இங்கிருக்கின்ற பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு தெரியும் அன்றிருந்த பிரச்சனை. அதை நான் விரிவாக சொல்ல வேண்டிய தேவை ஒன்று இருக்காது.
அதை நான் අඩු වුණා.
பொருட்களின் விலை கொஞ்சம் குறைஞ்சது. நாங்கள் அதில் மீதப்படுத்திய பணத்தை கொண்டு அஸ்வஸ்ம நிவாரணம் வழங்கினோம்.
මුදල් අරගෙන අත්වැස්ම දුන්නා. நாங்கள் அதை මීදපඩ
நாங்கள் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு அவற்றை வழங்கினோம்.
ලබා දුන්නා.
நாங்கள் மற்றவர்களுக்கும் அதை தருவோம். நாங்கள் அஸ்வஸ்ம அந்த நிவாரணத்தை ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு வழங்கியிருக்கின்றோம்.
වලට දුන්නා අස්වැස්මට විතරයි. நாங்கள் අස්වැස්ම සමහර තැන්වල ඒ වාගේ තුන්ගුණයක් ලැබෙන ප්‍රමාණය වැඩි කරලා ලක්ෂ 27 වෙනකන් අපි යනවා.
சில இடங்களில் சமிருத்தி போன்று 3 மடங்கு அதிகரித்து கொடுத்திருக்கின்றோம். கொடுத்த குடும்பங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றோம். 27 லட்சம் குடும்பங்கள் வரை நாங்கள் செல்வோம். அதுபோன்று 2024 பொருளாதாரம் இன்னும் ஸ்திரமடைந்தது.
ඒකම ලක්ෂ 24 තවත් ආර්ථිකය දියුණු වුණා. அதுபோன்று පඩි වැඩි කරා.
தனியார் துறையினர் ஊதியத்தை, சம்பளத்தை அதிகரித்திருக்கின்றார்கள்.
තනියාර් ගොවිතැන ව්‍යවසාය නිලධාරීන් මං ඉස්සෙල්ලා රුපියල් 5000 දීම ඊට පස්සේ 10,000 උදය සෙනවිරත්න මහත්මයා කරන පඩි වැඩි කරා.
விவசாயம் முன்னேறி இருக்கின்றது. அரச ஊழியர்களுக்கு முதலில் நான் 5000 ரூபாய் கொடுப்பனவும் அதனைத் தொடர்ந்து 10,000 ரூபாய் கொடுப்பனவும் வழங்கியிருக்கின்றேன். இனி உதய செனவிரத்ன அவர்களுடைய அறிக்கையின்படி இன்னும் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும். அரசாங்க ஊழியர்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள்.
මොකද රජයේ විශාල බරක් සිදු.
நாங்கள் ஓய்வூதியத்தை அதிகரித்தோம்.
විශ්‍රාම පිළිවෙල ගණනාවක් කරලා.
இவ்வாறு பல நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
இவ்வாறு ඒ නිසා අද ඔබේ ජීවන බඩු මිල අඩු වුණාට තවත් පොඩි සැහැල්ලු කරන්න ඕනේ.
அதனால் உங்களுடைய வாழ்வாதாரம் சற்று நிவாரணம் அடைந்திருக்கின்றது. பொருட்களின் விலை குறைந்திருந்தாலும் இன்னும் அதில் ஒரு சலுகை வழங்க வேண்டும். இந்த இடத்தில் நான் நிற்கப் போவதில்லை.
නවතින්නේ 25 ජීවන බර සැහැල්ලු කරනවා කියලා මම කියනවා.
2025 இன்னும் வாழ்வாதார செலவுகளை குறைப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ඔබ අමාරුකමක් විඳලා තියෙනවා.
நீங்கள் பல்வேறு கஷ்டங்களை சந்தித்திருக்கின்றீர்கள், இன்றும் அவ்வாறுதான்.
අදත් අමාරුවෙන් ඉන්නේ.
அதற்கான நிவாரணங்கள் தான் நான் உங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும்.
ඒ සහනේ තමයි ඔබ පහසු කාලයක නෙමෙයි ජීවත්.
நீங்கள் இலகுவான காலத்தில் அல்ல வாழ்ந்தது.
ඒ නිසා විතරක් නෙවෙයි මං ඔබලට ඉඩම් අයිතිය කොටසකට ලැබිලා තියෙනවා, කොටසකට ලැබිලා නැහැ.
அது மாத்திரமல்ல, காணி உரிமங்களை நான் பெற்று தந்திருக்கின்றேன். போமிட் இருந்தவர்களுக்கு உரிமங்களை பெற்று தந்திருக்கின்றேன், தர இருக்கின்றேன். ஒரு சிலருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது, இன்னும் சிலருக்கு வழங்கப்படவில்லை. தேர்தல் காரணமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது.
ඒ නිසා නැවතුණා අපෙන් ඉදිරියට ගෙනියනවා.
ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தொடர்வோம்.
தேர்தல் කාරණා ඊළඟ අවුරුදු පහේ මේ ආර්ථිකය කරගන්න ඕනේ.
அடுத்து வருகின்ற 5 வருடத்தில் இந்த பொருளாதாரத்தை மேலும் பலப்படுத்த வேண்டும். கையில் பணம் இருக்க வேண்டும்.
අධ්‍යාපනය දියුණු කරන්න ඕනේ.
கல்வியை முன்னேற்ற வேண்டும்.
මේ වැඩසටහන අරගෙන තමයි මං ඉදිරියට ඇවිල්ලා.
அவ்வாறான வேலை திட்டங்களோடு தான் நான் முன் வந்திருக்கின்றேன்.
මං කියන්නේ පුළුවන් ශ්‍රී ලංකාව.
அதற்கு நான் சொல்வது இயலும் ஸ்ரீலங்கா என்று.
අනුරටයි දිසානායකටයි සජිත්ටයි ඒක කියන්න බෑ.
அனுரைக்கும் Sajith பிரேமதாசாவுக்கும் அதை சொல்ல முடியாது. அவங்களுக்கு இயலாது ஸ்ரீலங்கா என்றுதான் சொல்ல வேண்டும்.
කියන්නේ බැරි ශ්‍රී ලංකාව කියලා. அவங்களுக்கு පහේ තියෙන පරමාර්ථ පහක් තියෙනවා.
எனக்கு அடுத்து வருகின்ற 5 வருடத்தில் 5 குறிக்கோள்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது.
පළවෙනි එක තමයි විශේෂයෙන්ම ජීවන බර සැහැල්ලු රැකියා ලබා දෙන්න.
முதலாவது கொள்கைதான் வாழ்வாதார செலவுகளை குறைப்பது. இரண்டாவது தொழில் வாய்ப்புகளை வழங்குவது.
බදු බර සැහැල්ලු කරන්න.
மூன்றாவது வரிச்சலுகைகளை வழங்குவது.
මූල්‍ය ආර්ථිකය අපනයන ආර්ථිකයට පත්වැස්ම උරුමය ආරක්ෂා කරන්න.
பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக பரிமாற்றம் செய்வது. அஸ்வஸ்ம நிவாரணம் மற்றும் காணி உரிமங்களை பாதுகாப்பது.
ජීවන බර තව සැහැල්ලු කරන්න තියෙනවා.
வாழ்வாதார செலவினங்களை இன்னும் குறைக்க வேண்டியிருக்கின்றது.
வாழ்வாதார බදු අඩු කරගෙන කරන්න බෑ.
வரி குறைக்க வேண்டியிருக்கின்றது. பணம் அச்சிட முடியாது, கடன் பெற்றுக்கொள்ள முடியாது.
මුදල් අතු ගන්න බෑ. ඉතින් අපි ණය ගන්න බෑ.
வரியை குறைத்தால் நமக்கு ஒரு இக்கட்டான சிலை வரும், நிலைமை வரும்.
එහෙනම් බදු අඩු කළොත් අපේ තියෙන මොකද්ද සිදු වෙන්නේ?
பணம் அச்சிடுவது வேண்டிய ஒரு தேவை.
අපි අපි ගැහුවාම IMF ගිවිසුම කැඩෙනවා.
காசி அச்சடிக்க தொடங்கிவிட்டால் IMF உடன்படிக்கை முறிந்துவிடும். உங்களுக்கு கிடைக்கின்ற சலுகைகளும் நிறுந்துவிடும்.
ලැබෙන නැති වෙනවා.
அதை செய்யவா?
ඒක කරන්න ඉන්නේ රුපියල හැම තැනම මා තැන්පත් කළා අපේ බදුකම සැහැල්ලු
நான் நிலைத்திருப்பது எந்த நேரமும் ரூபாயினுடைய பெருமதியை தக்க வைத்துக் கொண்டு, ரூபாயினுடைய பெருமதியை தக்க வைத்துக் கொண்டு உங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்க நான் ஆசைப்படுகின்றேன்.
23 කරන ප්‍රතිඵල 2024
2023 நிலைப்பாடு 2024 நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். 2024 இந்த நடவடிக்கைகள் அடுத்து வருகின்ற 2025 நாங்கள் அனுபவிக்க முடியும். ரூபாயினுடைய பெருமதியை அதிகரிக்க நாங்கள் உற்பத்திகளை அதிகரிக்க வேண்டும்.
අපේ නිෂ්පාදනය වැඩි කරන්න.
உற்பத்திகளை அதிகரிக்கின்ற பொழுது அதிகமாக பணம் இருக்கும்.
නිෂ්පාදනය වැඩි කරන්න ගිය අදට වඩා විශාල ප්‍රමාණයකින් බදු අය කරන්න පුළුවන්.
இன்றைய காலகட்டத்தை விட இன்னும் அதிகமான தொகையிலே வரியை அறவிட முடியும்.
ඉන්ද්‍රිය කාලගත තමන්ගේ බදු වලත් තමන්ගේ සැහැල්ලු.
அதுபோன்று உங்களது வரியும் சலுகை கிடைக்கும், உங்களது வரிகளுக்கும் சலுகை கிடைக்கும்.
அதுபோன்று உங்களது வரியும் මේ කරන ගමන් රටේ වැදගත්ම කණ්ඩායම අමතක කරන්න බෑ.
நான் இதை செய்யும் வரை அரசாங்கத்தினுடைய முக்கியமான இந்த குழுவினரை தரப்பினரை மறக்க முடியாது.
තවත් වැඩියෙන්ම මේ ප්‍රශ්න වලට මුහුණ දුන්නේ කාන්තාවන්.
அதிகமாக இவ்வாறான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தது பெண்கள்.
කොහොමද දරුවන්ට කරන්නේ?
எப்படி பிள்ளைகளுக்கு உணவு வழங்குவது?
ආහාර බෙදලා තුන් වේලක් කනවද වේල් දෙකක් කනවද?
3 வேளை சாப்பிடுவதா அல்லது 2 வேளை சாப்பிடுவதா?
අපේ රන්වන් ආභරණ මුගක් තියනවද?
நாங்கள் கை காது கழுத்தில் இருக்கின்றவற்றை ஈடு வைப்பதா? நீங்கள் அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தீர்கள்.
ඔබ නේද මේ ප්‍රශ්න වලට මුහුණ දුන්නේ?
நீங்கள் அதே பிரச்சனைக்கு முகம் கொடுத்தீர்கள்.
ඔබ නේද මේ ප්‍රශ්න වලට මුහුණ දුන්නේ?
அந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டதற்காக நீங்கள் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும்.
අපේ රන් ආභරණ තියනවද?
நீங்கள் பட்ட கஷ்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
නේද? ඒ නිසා අපි අහන්න කාන්තාව පිළිගන්න ගැනීමේ පනත ඉදිරිපත් කරනවා.
நாங்கள் அதனை கருத்து கொண்டு மகளிரை வலுப்படுத்துகின்ற யாப் ஒன்றை தயாரித்திருக்கின்றோம்.
நாங்கள் යුක්තිය වැඩසටහනේ මත්ද්‍රව්‍ය පාලනය කරනවා.
யுக்திய சுற்றுவளைப்பின் ஊடாக போதைப்பொருள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
යුක්තිය තවත් අලුත් ගේනවා.
இன்னும் புதிய சட்டங்கள் கொண்டு வர இருக்கின்றோம்.
පුදිය ප්‍රාදේශ සභාවල කාන්තා නියෝජනය දෙනවා.
பிரதேச சபை, உள்ளூராட்சி மன்றங்கள், மாகாண சபைகளிலே மகளிரின் பிரதிநிதித்துவம் தேவைப்படும்.
ප්‍රදේශ සභා මන්ත්‍රங்கள் දෙවැනි එක තියෙන්නේ තරුණයන්ට රැකියා ලබා දෙනවා.
இரண்டாவது இருப்பது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவது.
අපි මේ
இந்த அடுத்து வருகின்ற வருடத்தில் அரசாங்க தனியார் துறையிலே 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க இருக்கின்றோம்.
එන අවුරුද්ද තුලදී පුද්ගලික අංශේ නම් විශේෂයෙන්ම අවුරුද්දක් පඩිය ගෙවනවා.
தனியார் துறையாக இருந்தால் விசேஷமாக ஒரு வருடத்துக்கு நாங்கள் அவர்களுக்குரிய கொடுப்பனவை வழங்க இருக்கின்றோம். சுயதொழில், அதாவது ஸ்மார்ட் விவசாயம் போன்றவற்றுக்கு நாங்கள் உதவி வழங்குவோம்.
රැකියා ස්මාර්ට් විකල්ප වලට යොමු කරනවා. සිය දොලේ හේතුකුත් ගෙවනවා.
நாங்கள் அதுக்காக உதவியும் வழங்குவோம். நிவாரண அடிப்படையில் கடன்களையும் பெற்றுத்தர உள்ளோம்.
ස්ථාන ක්‍රමයක ණය දෙනවා. நாங்கள் அதுக்காக අපි කෘෂිකර්ම නවීකරණය ගේනවා.
நாங்கள் விவசாயத்திலே நவீனமயத்தை வடக்குக்கு கொண்டு வருவோம்.
நாங்கள் விவசாய නවීකරණය කළා අපේ ආහාර නිෂ්පාදනය වැඩි කරලා අපනයනය කරන්න.
விவசாயத்துறையிலே நவீனங்களை கொண்டு வந்து எங்களது வருமானத்தை உயர்த்துகின்ற வேலை திட்டங்களை மேற்கொள்வோம்.
විශේෂයෙන්ම ඒකට නම් විශේෂமாக කෘෂිකර්ම නවීකරණය නිසා තමන්ගේ මිල වැඩි වෙනවා.
விசேடமாக மலைநாடும் அதற்கு எங்களோடு ஒத்துழைக்கின்றது. விவசாயம் நவீனப்படுத்துகின்ற சந்தர்ப்பத்திலே அதிகமான விளைச்சல் உண்டாகும். அதனூடாக அதிகமான லாபம் உண்டாகும்.
වැඩ වැඩි මුදල් හම්බ වෙනවා.
உங்கள் பிரதேசங்களும் முன்னேறும்.
ප්‍රදේශ දියුණු වෙනවා. ස්මාර්ට් ඇග්‍රිකල්චර් අයට ඒ වගේම විශේෂ කරන සංචාරකයින්ගේ ප්‍රමාණය ලක්ෂ 25 ඉඳන් 50 වැඩි කරා.
ஸ்மார்ட் விவசாய முறையை நடைபெறுகின்றவர்களுக்கு விசேட கடன் திட்டங்களை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இன்று உல்லாச பயணிகள் வருகின்ற தொகை 25 லட்சத்திலிருந்து 50 லட்சமாக மாறி இருக்கின்றது. அதுதான் நான் பலாலி விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றியது அமைச்சர் சொன்னது போன்று.
ඒකයි මම පලාලි ගුවන්තොටුපළ ආරම්භ කරේ. ඒකයි ඇමතිතුමා මේ ප්‍රදේශයේ සංචාරකයින් එනවා.
இந்த பிரதேசத்துக்கு உல்லாச பயணிகள் வருகின்றார்கள்.
මේ කර්මාන්ත
கைத்தொழில் துறைகளை இந்த பிரதேசத்துக்கு கொண்டு வருவதற்கு காங்கசந்துறை, பரந்தன், மாங்குளம் போன்றகளிலே அந்த கைத்தொழில் பேட்டைகளை அமைப்பதற்கு, யாழ்ப்பாண மக்களை வெளியிடங்களுக்கு வேலைக்கு செல்லாமல் ஆக்கி இந்த பிரதேசத்திலே அவருக்குரிய தொழில் வாய்ப்புகளை, வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்போம்.
සංකල්පයේ ඒ වගේම පරන්දන් මාං යාපනයේ ජනතාව පිට යවන්නේ නැතුව රැකියාව යාපනයේ මධ්‍යස්ථානයක් කරනවා.
நான் அதை அவ்வாறு செய்ய இருக்கின்றேன்.
ඒක දියුණු කරන්න ධීවර කර්මාන්තය දියුණු කරනවා.
மீன்பிடி துறையையும் நான் முன்னேற்றுவேன்.
ඒ වගේම යාපනයේ ගංගාව දියපතයක් ජලයේ ප්‍රශ්නේ විසඳලා ජල ප්‍රශ්නේ විසඳලා අධ්‍යාපනයත් අමතක කර
நான் அதுபோன்று யாழ்ப்பாணத்தில் இன்னும் பல வேலை திட்டங்களை முன்னெடுக்க உள்ளேன். குடிநீர் பிரச்சனையை நாங்கள் நிறுத்தியிருக்கின்றோம். கல்வியை நாங்கள் மறக்கவில்லை.
பயிற்சி நிலையங்கள் பல்கலைக்கழகங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றது.
මධ්‍යස්ථාන විද්‍යාල බවට පාසල් 40 පාසල් දැන් අධ්‍යාපන ක්‍රමය පාඨශාලාවේ 40 නවීකරණය කරනවා.
பாடசாலைகள் 40-50களை மையப்படுத்தி ஒருங்கிணைந்த பாடசாலை திட்டங்கள் கொண்டு வரப்படும். அவை நவீனமயமாக்கப்படும்.
විදිහට තමයි මේ ප්‍රදේශ දියුණු කරන්නේ.
அந்த முறையில் தான் இந்த பிரதேசங்களை நாங்கள் முன்னேற்ற வேண்டும். அது தொடர்பாக நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம் இயலும் ஸ்ரீலங்காவில்.
ඒ ගැන මම විශේෂයෙන්ම සඳහන් කරලා තියෙනවා.
அது மாத்திரமல்ல, நாங்கள் மீண்டும் மாகாண சபையை உருவாக்குவோம்.
නෙමෙයි. අපි විශේෂ සංවර්ධන
பல்வேறு பாரிய அபிவிருத்திகளை மேற்கொள்ள வேண்டும். இதனை மத்திய அரசாங்கத்தினால் மாத்திரம் செய்ய முடியாது.
ආණ්ඩුව විතරක් කරන්න බෑ. පළාත් සභාවට ඒ සියල්ලම වැඩ කටයුතු සටහනක් මගේ වෙබ් අඩවියේ තියෙනවා.
மாகாண சபைக்கு அதுக்கு பெரிய பங்கு இருக்கின்றது. நாங்கள் இது தொடர்பான வேலை திட்டங்களை வெப் அடவியிலையும் போட்டிருக்கின்றோம். மாகாண சபைகள் வட பிராந்திய அபிவிருத்தி தொடர்பான தகவல் அது.
මා මගේ මිත්‍රයෙක් එයා කිව්වා හැබැයි දකුණේ වෙනසක් තමයි ජනතාව පිළිගැනී සිටියදී ඒ වෙනසට එරෙහි වෙන්න පත් වුණොත් කුමන මනෝභාවයක් දකුණේ ජනතාව තුළ ස්ථාපිත වෙයිද කියලා.
anurakumara thisanayakka என்னுடைய நண்பர் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். அவர் சொன்னார், தெற்கிலே அதிகமான மக்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கின்ற பொழுது அதுக்கு மாற்றமாக வடமாகாண மக்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்தால் தெற்கில் இருக்கின்றவர்களுடைய மனோபாவம் எவ்வாறு இருக்கும் என்று அவர் அவர்களிடம் கேட்டிருந்தார். அந்த மாற்றத்துக்கு எதிராக நின்ற உங்களை அவர்கள் எவ்வாறு கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள், அதை நீங்கள் விரும்புகின்றீர்களா?
ඒ වෙනසට එරෙහි වූවන් ලෙස, ඒ වෙනසට විරුද්ධ වූවන් ලෙස යාපනයේ හඳුන්වන එකට ඔබ කැමතිද? මේක බලහත්කාරකමක්.
இது ஒரு அதிகார, இது ஒரு அச்சுறுத்தல்.
තර්ජනය කිරීම. අපි ඇවිල්ලා 2010 කිව්වා යාපනයේ ජනතාවට සරත් ෆොන්සේකට ඡන්ද දීලා මහින්ද රාජපක්ෂට ඡන්ද.
நாங்கள் 2010ஆம் ஆண்டில் யாழ்ப்பாணத்துக்கு வந்து சரத் பொன்சா அவர்களுக்கு வாக்களிக்க சொன்னோம். நீங்கள் சரத் பொன்சேகா அவர்களுக்கு வாக்களித்தீர்கள். ஆனால் சிங்கள மக்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள்.
ඔබ සරත් මහින්ද රාජපක්ෂ මෙහාට ආවද සිංහල මිනිස්සු මහින්ද රාජපක්ෂ මෙහා 2019 මේ ජනතාව සජිත්ට ඡන්ද, සිංහල ජනතාව ගෝඨාභයට ඡන්ද.
மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சிங்கள ஆட்களோடு இங்கே வந்தார்களா யாழ்ப்பாணத்தை இல்லாமாக்குவதற்கு? 2019ஆம் ஆண்டில் அந்த மக்கள் சஜித் அவர்களுக்கு வாக்களித்தார்கள். சிங்கள மக்கள் கோட்டாபய ராஜபக்சக்கு வாக்களித்தார்கள். கோட்டாபய வரவில்லை இங்கே இருக்கிற தமிழ் மக்களை இல்லாமாக்குவதற்கு.
ගෝඨාභය ආවේ නැහැ මෙහෙට දෙමළ මිනිස්සු නැති කරන්න.
ஏன் anurakumara thisanayakka மாத்திரம் இப்படி கலப்பது?
අනුර දිසානායක මෙහෙම කතා කරන්නේ. ඒක තර්ජනය කරන එක.
இது ஒரு அச்சுறுத்தல்.
ශ්‍රී පෙරමුණ තර්ජනය කරන්න පුරුදු වෙලා තියෙනවා.
JVPக்கு ஒரு பழக்கமாக இருக்கின்றது அச்சுறுத்தல் படுத்துவது.
ඉස්සෙල්ලා අනුර කුමාර දිසානායක දිනන්නේ නෑනේ.
முதல்ல அனுரகுமார திசாநாயக்க வெல்வாரா?
එහෙම ලකුණක් නෑනේ.
அப்படியான ஒரு சாத்தியக்கூறும் இல்லையே.
මේ රටේ ජනාධිපතිවරු කියනවා මේ රටේ යාපනයේ ජනතාව, උතුරේ ජනතාව ඡන්ද දුන්නේ ලැජ්ජා වෙන්න ඕනේ.
நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், வடமாகாண மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள், சொல்கின்றார்கள், நாட்டினுடைய சுதந்திரம் தக்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஜேவிபியினர் வெட்கப்பட வேண்டும் இவ்வாறு அச்சுறுத்துவது தொடர்பில்.
මේ විදිහට තර්ජනය කරා. ඒකට ඉඩ දෙන්නේ නෑ.
இதற்கு இடமளிக்க மாட்டோம். நான் எனது நண்பர் anurakumara திசாநாயக்க அவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன், வடமாகாண மக்களிடம் நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்று.
මගේ මිත්‍ර අනුර කුමාර දිසානායකට මම කියනවා දෙමළ ජනතාවගෙන් උතුරේ සමාව ඉල්ලන්න කියලා. මගේ මිත්‍ර අනුර කුමාර දිසානායක මන්ත්‍රීතුමාට මම කියනවා සිංහල මිනිස්සු ගාව ගත්තට සිංහල මිනිස්සුගෙන් සමාව ඉල්ලන්න.
நான் எனது நண்பர் அனுரகுமார திசாநாயக்கரிடம் கேட்டுக்கொள்கின்றேன், இந்த விடயத்தில் சிங்கள மக்களையும் இழுத்துக் கொண்டால் அவர்களிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று.
මේ ජනතාව කැමති විදියට ඡන්ද දෙන්න.
யாழ்ப்பாண மக்கள் தான் விரும்புகின்ற வகையில் வாக்களிக்க வேண்டும்.
කරනවා මම මතක් කරනවා මේ සියල්ලම ආරක්ෂා කරන්න 21 වෙනිදා ඇවිල්ලා ගෑස් සිලින්ඩරට ගිහින් ඡන්දය ගැහුවේ නැත්තම් ගෑසුත් නැති වෙනවා.
இதற்கெல்லாத்துக்கும் நான் நினைவுபடுத்த விரும்புவது, செப்டம்பர் 21ஆம் தேதி நீங்கள் வந்து கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. அந்த பாதுகாப்புக்காக கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வாக்களிக்க இல்லை என்றால் கேஸும் இல்லாமல் போய்விடும், அந்த அபிவிருத்தியும் இல்லாமல் போய்விடும்.
ඒ සංවර්ධනයත් නැති වෙනවා.